வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு விஎஸ்டி மிட்சுபிஷி சக்தி தாங்க மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவிகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா விஎஸ்டி தயாரிப்பான Mitsubishi Shakti two two four வண்டி தாங்க. இப்போ மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் ஏழ்நூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. இது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. பதினாறு பிளேட் Rotavator புல் தயாரிப்பான Rotavator வண்டி கூட கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குதுங்க. சின்ன சின்ன பாலக்காட்டுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன தோப்புக்குள்ளே ஓட்டுறக்கு வண்டி சு ரொம்ப இதாக இருக்குங்க. ஓட்டுறக்கு அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு வண்டியோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.